மோடி என்கிற பிம்பம் உடைந்து விட்டது. மோடி என்கிற பிம்பம் அத்தனை அதனுடைய செல்வாக்கினை, அதனுடைய அந்த பிம்பத்திற்கான கவர்ச்சியினை இழந்திருக்கிறது. இழந்து பெரும்பான்மையாக அது மறைந்த கருணாநிதி அவர்கள் இதற்கும் இதே சேனலில் அவரை பற்றி நான் ஒரு இது கூட போட்டிருக்கேன். அந்த தனிப்பெரும் கவர்ச்சி கொன்ற உருவம், அந்த ஸ்டார் அந்தஸ்து என்று பல்வேறு மொழிகளில் சொல்லப்படுகின்ற அந்த தகுதி பெற்றவர்கள் தொடர்ந்து வெற்றி பெற இயலாது. இந்த தேர்தல் உத்திகளில் சிலவைகள் உங்களுடைய சித்தாந்தத்திற்கும் நேர் எதிர் திசையில் இருக்கும். ஆனால் நீங்கள் ஏற்றுக்கொள்வதை தவிர ஒரு வழி இல்லை. அவ்வாறு ஏற்றுக்கொண்டு நீங்கள் செயல்படும் பொழுது ஏற்கனவே நீங்கள் கொண்டிருந்த அந்த பிம்பங்கள் சற்று மாறக்கூடும். காரணம் அந்த நிறம் மாறும். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே, நம்முடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஆகுங்க. முதல் செய்தி அதை சொல்லிக்கிறேன். மெம்பர்ஷிப் ஆகணும்னா இந்த வீடியோ கீழே இருக்கிற ஜாயின் அப்படிங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் மெம்பர்ஷிப்பாக இது பண்ணிக்கலாம். மெம்பர்ஷிப்புக்குன்னு மெம்பர்களுக்கென்று உறுப்பினர்களுக்கென்று தனியாக பிரத்யேக வீடியோக்கள் நாங்கள் தயார் செய்து அனுப்புகிறோம். அதாவது உறுப்பினர்களுக்கு மட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். இப்போ காணொலிக்குள்ளே செல்லலாம். இப்போது தேர்தல் தோல்வி என்பது தனி மனித வீழ்ச்சியை அடையாளம் காட்டுமா? அப்படி அடையாளப்படுத்தப்படுகிறதா? அவ்வாறு அடையாளப்படுத்தல் சரியாகுமா? இதுதான் இந்த காணொலியுடையது. ஏன் இந்த கேள்வி எழுது அப்படின்னா, மோடி என்கிற பிம்பம் உடைந்து விட்டது. மோடி என்கிற பிம்பம் அத்தனை அதனுடைய செல்வாக்கினை, அதனுடைய அந்த பிம்பத்திற்கான கவர்ச்சியினை இழந்திருக்கிறது. இழந்து பெரும்பான்மையாக அது தேய்ந்து விட்டது என்ற ஒரு சொல்லாடல் பொதுவான பதம் பயன்படுத்தப்படுகிறது. இதனுடைய தாக்கம் நான் அறிந்த வரையில் திரு மோடி அவர்களின் முகத்தில் கூட நான் கண்டேன். அந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கை முடிந்த அன்று ஒரு அவருடைய கட்சி ஆஃபீஸில் டெல்லியில் கூடுறாங்க, எல்லாம் பேசுகிறாங்க. அவர் உட்கார்ந்திருக்கும் பொழுது அவருடைய முகத்தினுடைய ஒரு இருண்ட முகமாகத்தான் அவரை பார்த்தேன். தோல்வியினுடைய தாக்கம் அவரை தாக்கி இருக்கிறது. காரணம், அவர் இதுவரை ஒரு தனிக்காட்டு ராஜாவாக அறுதி பெரும்பான்மையோடு இடங்களை பெற்று குஜராத்தில் முதல்வராக இருந்தபோதும் சரி, மத்தியில் ஆட்சியில் இருந்தபோதும் சரி, இதற்கு முன்பு வரை பிரதமராக இருந்தபோதும் தனிப்பெரும் கட்சி, அந்த சிங்கிள் மெஜாரிட்டி பார்ட்டியாக இருந்திருக்காங்க. இப்போது அந்த இது உடைக்கப்பட்டிருக்கிறது. அது இப்போ நம்ம இன்னொருத்தர் சார்ந்து இருக்கிறோங்கிற அந்த ஒரு தாக்கம், ஏனென்றால் ஏறத்தாழ 20 வருஷத்துக்கு மேலே அவர் இதில் இருந்ததுனால, அந்த ஆட்சியிலே தனிப்பெரும் இதாக இருந்ததுனால, அதாவது நான் முதல்வராக இருந்ததுலேருந்து சொல்கிறேன், அதனால் அந்த தாக்கம் இருந்திருக்கும், அதை தவிர்க்க இயலாது. ஆனால் உண்மையில் அந்த பிம்பம் தகர்க்கப்பட்டிருக்கிறதா என்றால் அது சற்று விளக்கமாக நான் கூறுகிறேன். முடிவில் நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள்.
ஒரு தனி மனித உருவம்தான், ஒரு தனி மனித பிம்பம்தான், ஒரு அரசியல் கவர்ச்சி கொன்ற ஒரு உருவம்தான் தொடர்ந்து தேர்தலில் வெற்றி பெற இயலும் என்றால், மறைந்த கருணாநிதி அவர்கள், இதற்கும் இதே சேனலில் நான் அவரை பற்றி நான் ஒரு இது கூட போட்டிருக்கேன். அந்த தனிப்பெரும் கவர்ச்சி கொன்ற உருவம், அந்த ஸ்டார் அந்தஸ்து என்று பல்வேறு மொழிகளில் சொல்லப்படுகின்ற அந்த தகுதி பெற்றவர்கள் தொடர்ந்து வெற்றி பெற இயலாது. தேர்தலில் அவர்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் அவருடைய சித்தாந்தங்கள் எங்கும் மாறியிருக்காது. ஒரே சித்தாந்தத்தில் இருப்பாங்க, அல்லது அதற்கு வேறு வேறு கலர் போட்டு அவங்களுடைய ஒரிஜினல் சித்தாந்தத்தில் இருப்பாங்க. ஆனால் மோடி அவர்களுடைய பிம்பம் மறைந்து விட்டது என்று சொல்ல முடியாது. அந்த பிம்பம் சிதைக்கப்பட்டிருக்கிறதா என்ற கேள்விதான் இப்போது வருகிறது. ஏனென்றால் பெரும்பான்மையான வெளிநாட்டு சர்வதேச பத்திரிகைகள், உள்நாட்டு முன்னணி பத்திரிகைகள் எல்லாம் என்ன கூறுகிறார்கள் என்றால், அவர் தன் செல்வாக்கை இழந்து விட்டார், அந்த தனிப்பெரும் கவர்ச்சி என்ற செல்வாக்கை இழந்து விட்டார், அதனால்தான் இத்தனை பெரிய தோல்வியை பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது. அல்லது கடந்த காலங்களில் அவர் டிக்டேட்டர் என்று சொல்லப்படுகிற ஒரு சர்வாதிகாரியாக இருந்திருக்கிறார், அதனால் அவருடைய பிம்பம் மறைக்கப்பட்டிருக்கிறது, இழந்திருக்கிறது, தன்னுடைய தன்மை இழந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. தேர்தல் அரசியலில் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நான் திரும்ப திரும்ப ஒரு வார்த்தையை சொல்றேன். தேர்தல் அரசியல் என்பது வேறு, அரசியல் என்று மட்டும் வைத்துக் கொண்டால் அது வேறு. காரணம், இதற்கு என்ன வித்தியாசம்? தேர்தல் அரசியல் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்ததுதான். தேர்தல் அரசியலில் நீங்கள் முற்றிலும் மாறுபட்ட கருத்துக்களை கொண்டவர்களோடு கூட்டணி அமைத்து, கூட்டணி என்ற பெயரில் சேர்ந்து பணியாற்றி, இணைந்து, இசைந்து அந்த தேர்தலில் வெற்றியை காண்பது. அந்த வெற்றி எதை வைத்து கணக்கிடப்படுகிறது என்றால், உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு எண்ணிக்கை பெற்றிருக்கும் என்பதை வைத்தான் அது வெற்றி நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த வெற்றிக்கான காரணிகளில் சில காரணிகள் ரொம்ப ஆபத்தானவை, அச்சுறுத்தல் கொண்டவை, உங்கள் சித்தாந்தத்தை மாற்றும் வல்லமை கொண்டவைகள் தான் இந்த தேர்தல் உத்தியுடைய உத்திகள். இந்த தேர்தல் உத்திகளில் சிலவைகள் உங்களுடைய சித்தாந்தத்திற்கும் நேர் எதிர் திசையில் இருக்கும். ஆனால் நீங்கள் ஏற்றுக்கொள்வதை தவிர ஒரு வழி இல்லை. அவ்வாறு ஏற்றுக்கொண்டு நீங்கள் செயல்படும் பொழுது ஏற்கனவே நீங்கள் கொண்டிருந்த அந்த பிம்பங்கள் சற்று மாறக்கூடும். அந்த நிறம் மாறும், கலர் மாறும். அப்போ மக்கள் மத்தியில் ஒரு சிறிய குழப்பம் ஏற்படும். இவர் இதுவரை இப்படித்தானே அறிந்திருந்தோம், இப்படியும் இருப்பாரா அப்படின்னு ஒரு குழப்பம் ஏற்படும். இந்த குழப்பத்தை கூட மோடி அவர்கள் ஏற்படுத்தவில்லை. அவர் எப்பொழுதும் போல அந்த கருத்துக்கள் சரியானவையோ தவறானவையோ, அவர் எப்பொழுதும் போல அவருடைய கருத்துக்களில் உறுதியாக இருந்தார். அந்த பரப்புரைகளில் கூட அவருடைய இதில் வார்த்தைகளில் மாற்றம் இல்லை. அவர் முன்னாடி ஒன்று பேசினார் அந்த பிரதமராக இருக்கும்போது, இப்போ அடுத்த கட்ட தேர்தலுக்கு வேற மாதிரி பேசுகிறாரு அப்படின்லாம் சொன்னாங்க. இல்லை, அவருடைய வார்த்தைகள் வேண்டுமானால் இடங்களில் மாறியிருக்கலாம், வார்த்தைகளுடைய வீரியம் வேண்டுமானால் உங்களை ஒரு மென்மையாக தொட்டிருக்கலாம். இதற்கு முன்பு அவர் கூறிய வார்த்தைகளால் பேசியிருக்கலாம். இப்பொழுது அந்த வார்த்தைகள் மென்மையாக மாறியிருக்கலாம். காரணம் அவருடைய பக்குவம். அடுத்த ஒரு அரசியலில் ஏறத்தாழ அவர் பதவி வகித்த காலமே 20 ஆண்டு காலம் எனும் பொழுது நிறைய மாற்றங்களும் பக்குவங்களும் ஏற்பட்டிருக்கும். முதலில் எந்த கொள்கைகளோடு வந்தோமோ அந்த கொள்கைகள் நாள்பட நாள்பட மக்களுடைய பிரதிநிதியாக நாம் செயல்படும் பொழுது, மக்கள் தலைவராக, முதலமைச்சராக, பிரதமராக இருக்கும் பொழுது அந்த கொள்கைகளில் மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்களை உடனடியாக பிரதிபலிப்பது வார்த்தைகள் தான். அந்த வார்த்தைகள் முன்பு வந்ததை போன்று இல்லாமல் வேறு வடிவங்களில் வந்திருக்கலாம். ஆனால் மோடியின் பிம்பம் எங்கும் அவர் தன்னுடைய வாக்குகளை மாற்றவில்லை. அந்த பிம்பம், இவர்கள் மனதில் வைத்திருந்த பிம்பம் சற்று மாறியதாக இவர்கள் காண்கிறார்கள். குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் இவர்கள் தோல்வியை கண்டது பெரிய அதிர்ச்சி அளிக்கிறது. அது பாரதிய ஜனதா கட்சிக்கு அது அதிர்ச்சியாக தான் இருந்திருக்கும். என்னால் உத்தரப்பிரதேசம் இவர்களுடைய மிக மிக முக்கியமான இலக்காக இருந்தது. அங்கு அதிக இடங்களை பெற்றுவிட்டால் மத்திய பிரதேசத்தில் அதே போன்று மத்திய பிரதேசத்தில் அதிக இடங்களை பெற்றுக்கொண்டால் எந்த கட்சியாக இருந்தாலும் ஆட்சி அமைக்கும் ஒரு பெரிய வாய்ப்பினை பெறுவார்கள் என்பது ஒரு நம்பிக்கை. ஏனென்றால் அதிக தொகுதிகளை நாடாளுமன்ற தொகுதிகள் கொண்டது 2 மாநிலங்களும். இங்கு அதிகமான இடத்தில் வந்து விட்டால் மற்ற இடங்கள்லாம் சேர்த்து ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னு. ஆனால் அதிலும் கூட இவர்கள் எதிர்பார்த்த வெற்றியை விட மாறுபட்ட வெற்றியாக தான் அமைந்திருக்கிறது. அதற்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு கர்நாடகாலையும் ஆந்திராலையும் அவங்க நினச்சி பார்க்கல, வந்துட்டாங்க. கேரளாவில் கால் பதிச்சுட்டாங்க. ஸோ இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் அது முடியலை. ஏன் அப்படிங்கிறதுக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் நீங்கள் பாருங்கள். ஆனால் இந்த தென் மாநிலங்கள் இவருக்கு ஒரு புது வகையான ஒரு முயற்சி, ஒரு பலனை கொடுத்திருக்கிறது, முயற்சிக்கு ஒரு பலனை கொடுத்திருக்கிறது. ஆனால் வட மாநிலங்களில் ஒரு சலிப்புத்தன்மை இருக்கிறது. சலிப்பு தான், போரிங் தான். அந்த போரிங் அவங்கள சலிப்புத்தன்மை, அதை சலிச்சு போய் என்னத்தை அப்படிங்கிற சலிப்பு வந்து வேறு பக்கமாக வாக்குவா மாறுது. இது இயற்கையாகவே நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வு தான். அப்போ இவர்கள் இதுவரை தன்னை எப்படி கட்டமைத்து கொண்டார்களோ, எக்ஸ்போசர் காட்டினார்களோ, அதை விட சற்று மாறுதலாக அதே சித்தாந்தத்தை புகுத்தியிருக்க வேண்டும். வழக்கமான பின்னணியோடு வருகின்ற வசனங்கள், வழக்கமான இவருடைய சிந்தனைகள் போகும்பொழுது மிகுந்த சலிப்போடு இதே தான் சொல்றார். அதில் சில ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட், அதாவது அவர்களை நோக்கி எதிரான எண்ணங்கள் கூட தோன்றலாம். அவர் தான் போட்டு பார்ப்போமே அப்படின்னு போடுறது. அதே பிரதிபலிப்பு தான் தென் மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி வந்ததுக்கான காரணமும் இதே பிரதிபலிப்பு தான். இப்போ நான் சொன்னேன்ல, அதுதான். அங்கே அதே போரிங், இங்கேயும் அதே போரிங். இங்கே எப்போ பார்த்தாலும் இவங்க மோடி வரக்கூடாது, மோடி வரக்கூடாதுன்னு சொல்கிறார். அப்படி இருந்தும் தமிழ்நாட்டுக்குள்ளே ஏன் வந்துச்சுங்கிறத நான் தனியாக காணொலியில் சொல்கிறேன். தமிழ்நாட்டுக்குள் எப்படி ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் அத்தனை தொகுதிகளையும் கைப்பற்ற முடிந்தது என்பது தனி விஷயம், தனி காணொலியில் இருக்குது. நீங்கள் இதுக்கடுத்த காணொலியாக கூட நீங்கள் அதை பார்க்கலாம். ஆனால் இந்த போரிங் என்பது இரண்டு பகுதி, வடபகுதியிலும் சரி தென்பகுதியிலும் சரி, இந்த போரிங் தான் மாற்றிருக்கு. அப்போ அந்த போரிங் இல்லாமல் செஞ்சிருக்கணும். இந்த ஒரு பரிச்சய சோர்வு, எப்போ பார்த்தாலும் இவங்க இதே சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பரிச்சய சோர்வு இல்லாமல் செஞ்சிருக்கணும் அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி, அதாவது மோடியை பிம்பமாக கொண்ட பாரதிய ஜனதா கட்சி ஒரே கருத்தினை மாற்று வடிவங்களில் சொல்லியிருக்க வேண்டும்.
அதில் இவர்கள் தவறிவிட்டார்கள். ஏன்னா சில கள ஆய்வுகளை சில ஊடகங்களில் பார்க்குறேன், காட்சி ஊடகங்களில் பார்க்குறேன். கள ஆய்வு ரியலாக அந்த மனுஷங்கிட்ட போய் இது எடுக்கிறாங்க. ஒரு சாதாரண கடைகள் நடத்துபவர்கள், பெட்டி கடைகள் நடத்துபவர்கள், சாதாரணம் என்றால் நான் குறு வியாபாரிகள் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். அவர்களிடம் ஒரு நேர்காணல் நடத்துகிறார்கள். யார்? சில முன்னணி ஊடகங்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், எதிர்க்கட்சிகள் தங்கள் பொய்களை மிக மிக அழுத்தமாக கூறி மக்களை நம்ப வைத்து விட்டார்கள். இது எங்கிருந்து வருகிறது? இவங்க மிகுந்த எதிர்பார்ப்போடு வெற்றி எதிர்பார்த்த ராமர் கோயில் கட்டின இடத்துலேருந்து வருது, அயோத்தியிலேருந்து வருது. அயோத்தி பக்கத்தில் இருக்க பைசாபாத்லேருந்து அந்த தொகுதியிலேருந்து மக்களில், ஏன்னா அங்கே வந்து இவங்க குறைவான வாக்கள் அது தோற்றுருக்காங்க. ஏன் இந்த இது சரிவு ஏற்பட்டதுங்கிறதப்போ அந்த பொதுமக்கள் சொல்கிறாங்க, எதிர்கட்சிகள் திரும்ப திரும்ப பொய்களை நம்ப வைத்து விட்டார்கள். இவர்களும் கவனக்குறைவில் சில விஷயங்களை கவனத்தில் கொள்ளாமல் கவனக்குறைவில் இருந்ததனால் இங்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு மாற்று சக்தியாக வரக்கூடியவர்கள் கால் பதித்து விட்டார்கள். இதுதான் உண்மை. இங்கு மோடியின் பிம்பம் சரிந்ததா என்றால் இல்லை. மோடியின் பிம்பம் சற்று மேக கூட்டத்திற்குள் அது மறைந்திருக்கிறது. இந்த மேக கூட்டங்கள் என்ன? மேக கூட்டங்கள் என்றாலே கலையும் தன்மை உடையவை. அவை நிலையான ஒரு இடத்தில் இருக்காது. அந்த கலையும் தன்மை கொண்ட கலைந்து போகின்ற மேகங்கள், கருமேகங்கள் இவருடைய உருவத்தை சற்று மறைத்திருக்கிறது. அந்த கருமேகங்கள் என்ன? எதிர்கட்சிகள் தொடர்ந்து சொன்ன பொய்கள் என்றே சொல்கிறார்கள். நன்றாக யோசித்து பாருங்கள். இவர் ஏதாவது ஒன்று சொல்வார், வழக்கமான அந்த அவருடைய பாணியில் ஒன்று சொல்வார், அதிலிருந்து இன்டர்பிரேட்டேஷன், அதாவது அதனுடைய அவதானிப்பை எதிர்மறை அவதானிப்பாக மாற்றி அந்த கருத்தினை மிக வலிமையாக கொண்டு சேர்ப்பதில் எதிர்கட்சிகள் பலமாக இருந்திருக்கிறார்கள். இவர்கள் தாங்கள் செய்த செயல்களாலோ அல்லது கடந்த காலத்தில் 10 வருடங்களில் மத்தியில் மட்டுமே வைத்துக் கொண்டால், மோடிஜி ஆட்சி செஞ்ச 10 வருடங்களில் மிகப்பெரிய தவறு இழைத்து விட்டார், மிகப்பெரிய பிழைகளுக்கு இடம் கொடுத்து விட்டார் அல்லது ஊழலுக்கு இடம் கொடுத்து விட்டார் என்று இவர்களால் கட்டமைக்க முடியவில்லை. எதிர்கட்சிகளால் என்ன சொல்ல முடிந்தது? இவருடைய பேச்சுரையிலிருந்து சில பகுதிகளை மட்டும் எடுத்து அதை நன்றாக வலுவூட்டி, காரணம் அவைகள் வெறுப்புணர்ச்சியை நிச்சயமாக தூண்டும் என்ற அளவிற்கு அவைகளை வார்த்தை அதை மிக கவனமாக கோர்த்து அதை கொண்டு போய் நம்ப வைத்து ஜெயித்து விட்டார்கள். இதுதான் அந்த சூட்சுமம். ஏன் இந்த சூட்சுமம் வந்து இத்தனை வருஷமாக இருக்கிற யோகி ஆதித்யநாத்துக்கு தெரியாதா உத்தரப்பிரதேசத்தில்? இல்லை மோடிஜிக்கு தான் தெரியாதா? பிரதமராக இத்தனை வருஷமாக அரசியலில் இருக்கிறாரு, இத்தனை வருஷம் இதாக பிரதமராக இருக்காரு, இவர் தெரியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரிந்திருக்கும். சற்றே மிதப்பு மனப்பான்மை, எப்படியும் வெற்றி கொண்டு விடுவோம் என்று பெரும்பான்மையாக எல்லாரும் நம்பினியதால் அதே நம்பிக்கை அவருக்கு சற்று ஒரு கவனக்குறைவை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த நேரத்திற்குள் மேகங்கள் மறைத்து விட்டன, கருமேகங்கள் மறைத்தன. மோடியின் பிம்பம் மறைந்திருக்கிற ஒழிய தேயவில்லை, அவருடைய பிம்பம் இழக்கப்படவில்லை, சிதைக்கப்படவில்லை. இதுதான் என்னுடைய பார்வை.
அது எப்படி தமிழ்நாட்டில் மட்டும் முழுக்க முழுக்க இது எப்படி மறைந்தது, அது எப்படி திமுகவுக்கு மட்டும் சாத்தியமானது என்று நீங்கள் ஒரு கூற்றுக்கு ஏற்பாடுனால் என்னுடைய விளக்கமான அந்த வீடியோ அடுத்த வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். அது வரைக்கும் இந்த சேனல் மெம்பர் ஆகுங்க. ஜாயின் பட்டன் இருக்கும் வீடியோக்களில், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள், உங்கள் கருத்துரைகளை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.